அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் ஒரு கதை சொல்ல போகிறேன், கேளுங்க கேளுங்க. ஒரு குரங்கும் ஒரு அணிலும் நண்பங்கள். அங்கோன்னு அத்தி மரத்து மேலே ஏறி அத்தி பழங்களை சாப்பிட்டுருந்தாங்க. அந்த சமயம் ஒரு மோசமான முதல அங்க வந்துட்டு. அந்த முதலை கேட்டுச்சு, நண்பா நண்பா, எனக்கும் அத்தி பழங்கள் தரையா அப்படின்னு கேட்டுச்சான். அன்னைக்கு சொல்லிச்சான், முதல்ல போய் பழங்களை சாப்பிடுமா அப்படின்னு கேட்டுச்சு. அப்புறம் முதல்ல சொல்லிச்சு, எனக்கு பசிச்சா நான் என்ன வேணா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறமா குரங்கு அது பாவம் சோகமா போய் எடுத்துட்டு முதலைக்கு கொடுத்துச்சான். முதல்ல அதை சாப்பிட்டுட்டு சந்தோஷமா திரும்பிச்சான். மறுநாள் காலையில முதலைக்காக குரங்கு பார்த்துருந்துச்சான். முதல்ல டொக் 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 டொக்னு வந்துச்சான். அப்புறமா நண்பா முதல் கேட்டான், நண்பா நண்பா, எனக்கும் ரொம்ப பசுமா, நீ எனக்காக தான் பார்த்துட்டு இருந்தியா அப்படின்னு கேட்டுச்சான். இல்லை, அத்திப்பழங்கள்லாம் பறிச்சு போடுறியா, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிச்சான். குரங்கு நம்பி எடுத்து எடுத்து கீழே போச்சான். முதல்ல அதை சாப்பிட்டுட்டு, நண்பா நண்பா, இன்னும் கொஞ்சம் எனக்கு அத்திப்பழங்கள் தரியா அப்படின்னு கேட்டுச்சான். அப்புறம் குரங்கு கேட்டான், என்ன நண்பா கடை வைக்க போறியா அப்படின்னு கேட்டான். இல்லை நண்பா, உங்க மனைவிக்காக தான் கேட்டேன். ஓ அந்த இடு, கொஞ்சம் தடு, எடுத்து தந்து எடுத்து தந்துச்சான். முதல்ல அதை எடுத்துட்டு சந்தோஷமா திரும்பிச்சான். அப்புறம் மனைவி முதல்ல கொடுத்துட்டு மனைவி அதை சாப்பிட்டு, குரங்கு சுவையா இருந்தா குரங்கோட இதில் சுவையா இருக்கும், குரங்கோட இதில் சுவையா இருக்கும். இல்லை அந்த முதல் சொல்லிச்சு, இல்லை அவனை நான் கொல்ல மாட்டேன், அவன் என் நண்பன் அப்படி சொல்லிச்சான்.
பெண் முதலை சொல்லிச்சு, அந்த மனைவி முதலை சொல்லிச்சு, இல்லை எனக்கு வேணும் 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 அப்படி சொல்லி சொல்லி ஆரம்பிச்சுதான். வேற வழியே இல்லாமல் முதலை மறுபடியும் குரங்கு கிட்ட போச்சான். நண்பா நண்பா, இவ்வளோ நாளும் எனக்கு நீ அத்தி பழங்கள் தந்தல, அதே மாதிரி எங்கள் மனைவிக்கு இதை வைக்க போன இதை வைக்க போறேன், என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிச்சான். குரங்கோ அதை நான் நண்பன் தானே கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லிச்சான். ஒரு நடுவுல நின்று, என் முட்டாள் குரங்கே, இன்னைக்கு உனக்கு விருந்தல்ல, உன்னைதான் நாங்க விருந்தா சாப்பிட்டு போறோம் அப்படி சொல்லி சிரிச்சுதான். ஏ முதலே, அப்புறம் குரங்கு சொல்லிச்சு, ஏ முதலையே, இப்ப நீ என்ன சொன்ன? இப்போ உன்னை கூட்டுற போது விருந்தா சாப்பிட்றதுக்காக இல்ல, என் மனைவி உன்னை சமனு ஆசைப்படுறான் அப்படி சொல்லி சிரிச்சுதான். அப்புறமா முதலையே இந்த விஷயத்தை அப்பவே சொல்லியிருந்தா நான் யாரும் அழக்கூடாதுன்னு அத்தி மரத்து மேலே இருக்கிற ஒன்று இந்த பெட்டியில போட்டு ஒழுக்கி வச்சிருக்கேன். நீ அப்பவே சொல்லியிருந்தா நான் அந்த பெட்டியை எடுத்துட்டு வந்திருப்பேன்ல. அப்புறம் சொல்லிச்சான், முதல்ல சொல்லிச்சான், அட என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே திரும்ப போ, எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிச்சான். முதல்ல நம்பி திரும்பி போயிட்டான். குரங்கு வந்து அத்தி மரத்து மேலே போய் உக்காந்துட்டு, முட்டாள் முதலையே, எதை வேணாக்கா நான் உனக்கு இதயம் நன்றி கெட்ட முதலையே, உன் நன்றி என்பது இதுதானா? குழந்தைங்க கோலி குண்டு கண்ணே ஓடிப்போ. குழந்தைங்களா, இதுல வந்து நமக்கு என்ன கற்றுக்கணும்னா, யாரையும் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது, புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். கூடாய் நட்பு கேடாய் முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.